கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். கடந்த எட்டு மாத காலமாக நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த ஒன்பதாவது மாதத்தின் முதல் நாளை காண செய்த கர்த்தருக்கு நாம் நன்றி நிறைந்த இருதயத்தோடு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். கடந்து வந்த பாதைகளிலெல்லாம் கிருபையாய் கர்த்தர் நடத்தினாரே. எத்தனையோ போராட்டங்கள், நிந்தனைகள், அவமானங்கள், நெருக்கங்கள், கஷ்டங்கள், சோதனைகள், கண்ணீரின் பள்ளத்தாக்குகளை கடந்து வந்திருப்பீங்க. கிருபையாய் கர்த்தர் நடத்தினார். அவருடைய கரம் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் அனுகூலமாயிருந்து எல்லா சூழ்நிலைகளிலும் அவரே நமக்கு அடைக்கலமாக, கேடகமாக, நல்ல தகப்பனாக இருந்து நம்மை நடத்தினார். அதற்காக ஒவ்வொரு நாளும் நன்றி நிறைந்த இருதயத்தோட கர்த்தரை நாம் துதிப்போம். இந்த ஒன்பதாவது மாதத்தின் முதல் நாளிலே கூட கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. தேவ சமூகத்திலே காத்திருக்கிற காரியங்கள், தேவ சமூகத்திலே கண்ணீரோடு வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை வைத்து ஜெபிக்கிற அந்த விஷயத்திலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக என்று வாழ்த்துகிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். கண்களை ஏறெடுத்து பார்க்க வேண்டிய இடத்துல பாருங்க, கர்த்தர் அதனதன் காலத்திலே அற்புதமாக நடத்துவார். பெரிய காரியங்களை வாழ்க்கையிலே கர்த்தர் செய்வார். ஆமென். இந்த நாளிலே கூட சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். யாக்கோபு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். இந்த ஒன்பதாம் மாதத்தின் முதல் நாள் காலை வேளையிலேயே தேவ சமூகத்திலே தாழ்மையோடு காத்திருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிற தேவன், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைக்கிற தேவன் அவர். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வார்த்தை உங்கள் இருதயத்திலே, உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே பெரிய காரியங்களை செய்யும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆவியானவர் என்னுடைய இருதயத்திலே பிரகாசிப்பித்த இந்த வார்த்தையை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று கர்த்தருக்குள்ளே நான் வாஞ்சிக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்பட்ட மனிதர்களை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார், உயர்த்தி இருக்கிறார். அவர்களுக்கு விரோதமாக எழும்பி நின்ற எல்லா போராட்டங்கள், பிரச்சனையிலிருந்தும் கர்த்தர் விடுதலையை கொடுத்திருக்கிறார். அப்படியானால் இந்த காலை வேளையில நாமளும் கூட தெய்வ சமூகத்திலே தாழ்மையோடு கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்க்கும்போது ஆமென், அவர் கிருபை அளிக்கிற தேவன். ஆமென். எதுல எல்லாம் கிருபை இல்லையோ, எந்தெந்த காரியத்துல எல்லாம் இன்னும் கிருபை வெளிப்படவில்லையோ, ஆசீர்வாதங்கள் நன்மைகள் வெளிப்படவில்லையோ, இந்த நாளிலே நம்மை நாமே பரிசோதித்து தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்த நம்ம அர்ப்பணிப்போமா? அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. அதற்கு ஆதாரமாக யோசுவாவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்திற்கு நேராக நமது சிந்தனைகளை திருப்பும்படியாக நான் வாஞ்சிக்கிறேன். ஹல்லேலூயா.
ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரையில் நாம் வாசிக்கும்போது, யோசுவாவுக்கு முன்பாக எரிகோ இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. யோர்தானை கடந்து வந்தாங்க. ஆமென், ஹல்லேலூயா. யோசுவாவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, இந்த பிரகாரமாக முதல் மாதம் பத்தாம் தேதியிலே ஜனங்கள் யோர்தானிலிருந்து கரையேறி எரிகோவுக்கு கீழ் எல்லையான கில்காலிலே பாளையம் இறங்கினார்கள் என்று பார்க்கிறோம். ஆமென். இப்போ யோர்தானை கடந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இப்போ எரிகோவுக்கு எதிராக இப்போ என்ன செய்கிறாங்க, கில்காலிலே பாளையம் இறங்கி இருக்கிறதாக அந்த வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். அந்த நேரத்திலே யோசுவா ஐந்தாம் அதிகாரத்திற்கு நேராக நம்ம வரும்போது இப்போ எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறார். ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார். உருவன பட்டயம் அவர் கையில் இருந்தது. யோசுவா அவரிடத்தில் போய், நீர் எங்களை சார்ந்தவரோ எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரோ என்று கேட்டார். அதற்கு அவர், அல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் என்றார். அப்பொழுது யோசுவா தரையிலே முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்டான். அப்பொழுது கர்த்தருடைய சேனையின் அதிபதி யோசுவாவை நோக்கி, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்றார். யோசுவா அப்படியே செய்தான். ஆமென், ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளை, இந்த வார்த்தை கொண்ட ஆவியானவர் உங்களோடு இந்த ஒன்றாம் தேதி காலை வேளையிலே கர்த்தர் பேசுவாராக. ஆமென். ஆசீர்வாதங்கள், நன்மை இன்று முதல் ஆசீர்வதிப்பேன், நிச்சயமாக ஆசீர்வதிப்பேன். எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்வதற்கான சில கண்டிஷனும் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென். கர்த்தர் சில தடைகளை மாற்றும்படியாக சில எரிகோ கோட்டைகளை தகர்க்க வேண்டும் என்றால், ஆமென், எரிகோ நமக்கு முன்பாக இருக்கும் என்றால் அந்த எரிகோ ஒரு தடையாக காணப்படுகிறது. இதை தாண்டி யோசுவா போக வேண்டும். ஆமென். கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் யோசுவாவை அழைத்து அவனோடு கர்த்தர் பேசி, நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, நான் உன் கூட இருக்கிறேன். ஆமென். ஒரு தேவ பிள்ளைக்கு கர்த்தர் தருகிற மிக மிக பெரிய ஒரு பொக்கிஷம், ஒரு ஆசீர்வாதம், ஒரு வாக்குத்தத்தம் என்னன்னா, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். ஆமென். கூட இருக்கிற மோசே இப்போ இல்லை, மரித்து போய்விட்டார். இப்போ யோசுவா தன்னந்தனியா இருக்கும்போது கர்த்தர் அவரிடத்துல சொல்லுகிறார், நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, நீ போகும் இடமெல்லாம், ஆமென், நீ எங்கெங்க போறியோ அங்கெல்லாம் நான் உன் கூட இருக்கிறேன்ப்பா, நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். இதுதான் ஒரு பெரிய வாக்குத்தத்தம். தேவ பிள்ளைகள் நன்றாக புரிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் நம்ம கூட இருந்தாருன்னா எப்பேற்பட்ட சூழ்நிலையை நம்மளால் கடக்க முடியும். இதுதான் வாக்குத்தத்தம். ஆமென், ஹல்லேலூயா. அந்த வாக்குத்தத்தத்தை தைரியமாக பிடித்து கொண்டு யோசுவா முன்னேறுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். உலக மனிதர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை தான், ஒருவேளை மரித்து போகலாம், இல்லை கைவிட்டு விடலாம். ஆமென்.
எந்த சூழ்நிலையிலும் மனிதனுடைய சுபாவங்கள் மாறலாம், அன்பு மாறலாம், ஹல்லேலூயா, ஐக்கியங்கள் மாறலாம், ஒத்துழைப்பு மாறலாம், ஒத்தாசை மாறலாம். ஆனால் கர்த்தர் கூட இருக்கிறாருன்னா அதுதான் வாழ்க்கையில ஒரு பெரிய பொக்கிஷம், ஒரு பெரிய மேன்மை. ஆமென், ஹல்லேலூயா. ஒரு பெரிய ப்ராஃபிட் அதுதான். ஆமென். நான் கூட இருக்கிறேன், நீ தைரியமா போ என்று கர்த்தர் சொல்வாரானால், ஆமென், எப்பேற்பட்டதான போராட்டத்தை நம்மளால் ஜெயிக்க முடியும், எப்பேற்பட்டதான மதிலையும் தாண்ட முடியும். ஆமென், ஹல்லேலூயா. இங்கே யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொன்னாரே, ஆரம்பத்திலே சொன்னார், நான் உன் கூட இருக்கிறேன்ப்பா, நீ பயப்படாத, கலங்காத. அவண்ணமே கர்த்தர் செய்தார், யோர்தானை கடக்க செய்தார். ஆமென். இப்போ எரிகோவின் சமனான வெளியிலே கில்காலே பாளையம் இறங்கி இப்போ பார்க்கிறார். ஹல்லேலூயா. இந்த எரிகோ இவ்வளவு பெருசா இருக்கிறது, எப்படி நான் இதை இதை தாண்ட முடியும், எப்படி இந்த போராட்டத்தை நான் தாண்ட போகிறேன், இந்த ஜனங்களை வழி நடத்த வேண்டுமே, சாதாரண விஷயம் அல்ல. ஆமென், ஹல்லேலூயா. இப்போ யோசுவாவுக்கு ஒன்று தெரியும், எங்கே பார்க்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும். கண்களை ஏறெடுத்து பார்க்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ ஒருவர், ஆமென், அவருக்கு எதிரே நிற்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஒருவர் அவருக்கு எதிரே நிற்கிறார். கையில் உருவன பட்டயம் அவருடைய கையில் இருக்கிறது. அநேக இடங்களில் அநேக தெய்வ மனிதர்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது உருவன பட்டயத்தோடு தேவனுடைய தூதன் என்றதை நாம் பார்க்க முடியும் வேதாகமத்திலே. அதற்கு நேராக நான் என் சிந்தையை திருப்ப விரும்பல. இதே வார்த்தையிலே நின்று கொண்டு உங்களோடு இந்த காலை வேளையிலே நான் பேச விரும்புகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையை அதிகமாக என்னுடைய இருதயத்திலே பிரகாசிப்பித்தபடியால், ஆமென், இந்த ஒன்பதாம் மாதத்திலே கர்த்தர் சில எரிகோ கோட்டைகளை தெய்வ பிள்ளைகளுக்கு விரோதமாக நிற்கிற எல்லா கோட்டைகளையும் கர்த்தர் தகர்க்க வல்லமை உள்ள தேவன். ஆமென். நாம் செய்ய வேண்டியது என்ன? கண்களை ஏறெடுத்து பாருங்க. ஆமென், ஹல்லேலூயா. தேவ சமூகத்தை தாழ்மைப்பட வேண்டும், கண்களை ஏறெடுத்து பார்க்க வேண்டும். பார்த்தபோது ஒருவரை பார்க்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, தேவ சமூகத்திலே ஜெபிக்கும் போது, ஹல்லேலூயா, கர்த்தர் என்ன நமக்கு வெளிப்படுத்துகிறார், என்ன வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு தருகிறார், எப்படி கர்த்தர் நம்மோடு பேசுகிறார் என்பதை ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளை நிதானிக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. அவர் கையில் பட்டயம் இருந்தது, உருவன பட்டயம். யோசுவா போய் பக்கத்தில் போய் கேட்கிறார், ஹல்லேலூயா, நீர் எங்களை சார்ந்தவரோ? இல்லை, எங்கள் சத்துருக்களை சார்ந்தவரோ? தைரியமாக போகிறார். யோசுவாவுக்கு தெரியும், கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, நான் உன் கூட இருக்கிறேன், விலக மாட்டேன்னு சொன்னாரே, அதனால தைரியமாக போய் கேட்கிறார், நீர் எங்களை சார்ந்தவரோ? அப்போ அவருடைய பார்வைக்கு அது ஒரு மனிதனாகத்தான் காணப்பட்டிருக்கிறது, மனுஷ சாயல்ல தான் காணப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. நீர் எங்களை சார்ந்தவரோ, எங்கள் சத்துருக்களை சார்ந்தவரோ என்று கேட்டான். அதற்கு அவர், அல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன். ஆமென், ஹல்லேலூயா. Captain of the host of the Lord. Amen, ஹல்லேலூயா. பரலோகத்திலிருந்து ஒரு கேப்டனை கர்த்தர் அனுப்புகிறார். ஆமென். நம்முடைய கர்த்தர் அவர் சாதாரணமான தெய்வம் அல்ல, அவர் சேனைகளின் கர்த்தர். ஆமென். இந்த உலகத்துல ஒரு ஆளுகை செய்கிற ஒரு மனிதனுக்கு எத்தனை செக்யூரிட்டி இருக்கிறது, எத்தனை சேனைகள் ஒவ்வொரு தேசத்திற்கும் இருக்கிறது. ஆமென். எத்தனை மிலிட்டரி இருக்கிறது. இதை விட பல கோடி அதிகமாக பரலோகத்திலே காணப்படுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் சேனைகளின் கர்த்தர். ஆமென், ஹல்லேலூயா. அவர் ஒரு வார்த்தை சொன்னாருன்னா எத்தனை சேனைகளையும் கர்த்தரால் அனுப்ப முடியும் இந்த உலகத்தில். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்புகிற தேவன். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே. அல்லேலூயா. சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். அநேக இடங்களில் அநேக வசனத்திலே கர்த்தர் சேனைகளின் கர்த்தர். ஆமென். ஹல்லேலூயா. இப்போ பரலோகத்திலிருந்து சேனையின் அதிபதியை கர்த்தர் அனுப்புகிறார். ஆமென். ஹல்லேலூயா. அவர் சொல்லுறார், நான் உங்களை சார்ந்தவன் அல்லப்பா, உன் எதிராளியை சார்ந்தவன் அல்ல, நான் பரலோகத்திலிருந்து வந்திருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. அப்பொழுது யோசுவா தரையிலே முகங்குப்புற விழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவர் உமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்ன? ஆமென். ஹல்லேலூயா. எங்கே தான் சப்ஜெக்ட் வருகிறது. தேவ பிள்ளைகளே, ஒரு தேவ தூதனை கண்ட உடனே முகங்குப்புற விழுந்து, அவர் சொன்ன உடனே பரலோகத்திலிருந்து வந்தேன் என்று சொன்ன உடனே முகங்குப்புற விழுந்து, ஆமென் ஹல்லேலூயா, பணிந்து கொண்டு கேட்ட ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்ன? ஹல்லேலூயா. கர்த்தர் பரலோகத்திலிருந்து ஒரு மனிதனை அனுப்பி இருக்கிறார் என்றால் அது சும்மா அல்ல. ஹல்லேலூயா. கர்த்தருக்காக நிற்கிற ஒரு தேவ மனிதன் அல்லது ஒரு தேவ மனுஷி தேவையோடு இருக்கும்போது கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிறார் என்றால் சும்மா அனுப்புகிறதல்ல. ஆமென். ஹல்லேலூயா. முற்பிதாக்களை பார்த்தோம்னா எல்லாருக்குமே கர்த்தர் தூதனை அனுப்பி இருக்கிறார். ஆபிரகாம் கூடாரத்தில் இருக்கும்போது கண்களை ஏறெடுத்து பார்க்கிறார், மூன்று புருஷர்களை பார்க்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, ஒரு வாக்குத்தத்த சந்ததியை கொடுக்கும்படியாக, அந்த நற்செய்தியை அனுப்புவதற்காக மூன்று புருஷர்கள். அது மாதிரி லோத்தினுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா சோதோம் கொமோரா அழிக்க போகும்போது லோத்து தாமதித்து கொண்டு இருக்கிறார். கர்த்தர் தூதனை அனுப்புகிறார். லோத்து கையை பிடிச்சு வெளியே இழுத்து கொண்டு விடுகிறார் தப்பும்படியாக. ஹல்லேலூயா. ஒவ்வொரு இடங்களிலும் ரட்சிப்பதற்காக கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்புகிறார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே ஹல்லேலூயா கர்த்தர் பெரிய காரியங்களை இப்படி செய்திருக்கிறார். இதெல்லாம் என்னுடைய சப்ஜெக்ட் அல்ல, நான் இந்த ஒரே ஒரு வார்த்தையிலே நிற்க விரும்புகிறேன் தேவ பிள்ளைகளை. ஏன்னா இது மாதிரி பல தேவ மனிதர்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். கண்களை ஏறிட்டு பார்த்த எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. இப்போ அவர் கேட்கிற ஒரு வார்த்தை, ஆண்டவரே உமது அடியேனுக்கு நீர் என்ன சொல்ல போகிறீர்? ஆமென். ஹல்லேலூயா. இதுதான் இன்னைக்கு நாம் கேட்க வேண்டும் தேவ சமூகத்திலே. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கும் போது, ஏசப்பா இன்றைக்கு என் கூட என்ன பேச விரும்புகிறீங்க? இந்த ஒன்றாம் தேதி காலையில் நீங்கள் என்னப்பா என்னிடத்துல சொல்ல விரும்புகிறீங்க? ஹல்லேலூயா. அதை நான் செய்ய தயாராக இருக்கிறேன். எத்தனை பேர் இன்றைக்கு தயாராக இருக்கிறீங்க? ஆண்டவரே என் கூட பேசுங்கப்பா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்க, அதை செய்ய, அதன்படி நடக்க, அதன்படி வாழ நான் இன்றைக்கு ரெடியாக இருக்கிறேன், தயாராக இருக்கிறேன். நீங்கள் மாத்திரம் என்கிட்ட பேசுங்க என்று எத்தனை பேர் தயாராக இருக்கிறீங்க? ஆமென். ஹல்லேலூயா. இங்கே கர்த்தருடைய தூதன் யோசுவாவை நோக்கி, கர்த்தருடைய தூதன் என்று இங்கே சொல்லப்படவில்லை, கர்த்தருடைய சேனையின் அதிபதி. ஆமென். ஹல்லேலூயா. கேப்டன். ஆமென். ஹல்லேலூயா. Captain of the host of the Lord, பரலோகத்திலிருந்து வந்த ஒரு கேப்டன். ஆமென். ஹல்லேலூயா. அது எப்படி என்று அது விவரிக்க தெரியல. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அந்த சேனையின் அதிபதி யோசுவாவை நோக்கி, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தம் உள்ளது என்றார். யோசுவா அப்படியே செய்தான் என்று பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒரு தாழ்மையின் ரூபத்தை எடுக்கும்படியாக கர்த்தர் சில இருதயங்களோடு பேசுகிறார். எல்லா அந்தஸ்து ஆசீர்வாதங்கள் ஐஸ்வர்யங்கள் ஒருவேளை உங்களுக்கு இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒன்று குறைபட்டு இருக்கலாம், ஏதோ ஒரு வாசல் அடைக்கப்பட்டு எரிகோ போல முன்னே இருக்கலாம், தாண்ட முடியலை, போக முடியலை, பார்க்க முடியலை. கர்த்தர் சொல்லுகிறார், நீ கால்களில் இருக்கிற பாதரட்சியை கழற்றி போடு. ஹல்லேலூயா. ஒரு தாழ்மையின் அடையாளம். உடனே அப்படியே செய்தான். இதை சொல்லும்போது ஒரு காரியம் ஞாபகத்துக்கு வருகிறது. முட்செடியின் மத்தியிலே கர்த்தர் மோசேயை சந்திக்கும் போது, ஹல்லேலூயா, முட்செடி பற்றி எரிகிறது. முட்செடி தரிசனத்திலே கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்லுவார், நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, உன் காலில் இருக்கிற பாதரட்சியை கழற்றி போடு. கழற்றி போட்ட பின்பு கர்த்தர் மோசேயோடு பேசுவார். ஆமென், ஹல்லேலூயா. அதே மாதிரி தான் இங்கேயும் கர்த்தர் யோசுவாவோடு பேச ஆரம்பிக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்மை கர்த்தர் தகுதிப்படுத்தி, நம்மை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி, நம்ம இருக்கிற நிலைமை அல்ல, ஹல்லேலூயா, ஒரு தாழ்மையின் ரூபம் எடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இயேசு சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினார். ஆமென். தாழ்த்தின இயேசுவை பிதாவாகிய தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார். அப்படியானால் இந்த காலை வேளையில தெய்வ பிள்ளைகளை, ஹல்லேலூயா, ஏதோ ஒரு சூழ்நிலையில எரிகோ போன்ற பல தடைகள், ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ஆசீர்வாதம், ஒரு நன்மை, இதை பார்க்க முடியல, ஒரு எரிகோ கோட்டை முன்னாடி நிற்கிறதா? ஹல்லேலூயா. இன்றைக்கு தெய்வ சமூகத்தில் ஜெபிங்க, கண்களை ஏறெடுத்து பார்த்து ஜெபிங்க. ஏறெடுத்து பார்த்த இடங்களில் எல்லாம் எந்த அனுகூலமும் இல்லாமல் இருக்கும்போது இந்த காலை வேளையிலே உங்கள் கண்கள் பரலோகத்தை நோக்கி பார்க்கட்டும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று தேவ சமூகத்தில் ஏறெடுத்து பாருங்க. உங்களுக்காக ஒரு தூதனை கர்த்தர் அனுப்புவார், ஒரு வார்த்தையை கர்த்தர் அனுப்புவார், இல்லை ஒரு காகமா கர்த்தர் அனுப்புவார், ஒரு மீனத்தை அனுப்பணும்னாலும் கர்த்தர் அனுப்புவார். கர்த்தருக்கு ஒரு மனிதனை விடுவிக்க, ஒரு மனிதனை உயர்த்த, ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க, ஒரு மனிதனை தப்புவிக்க கர்த்தர் எதை வேண்டும் என்றாலும் செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. மனிதர்களை கொண்டும் செய்யலாம், அவர் சிருஷ்டியை கொண்டும் செய்யலாம். ஆமென். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. இந்த காலை வேளையில் நம்முடைய கண்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கட்டும். அப்போது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்புவார். கேளுங்க, நான் என்ன செய்யணும், என்கிட்ட பேசுங்க. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில ஏதோ ஒரு காரியத்தில் ஹல்லேலூயா விட வேண்டிய சில காரியங்களை நாம் விட வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. அந்த இடத்துல யோசுவா தன்னுடைய கால்களில் இந்த பாதரட்சியை கழற்றி போட்டார். கர்த்தர் பேச ஆரம்பித்தார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய சேனையின் அதிபதி பேச ஆரம்பித்தார். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு எது கழற்றி போடணும், எது உங்களை அணிந்து வைத்திருக்கிறது, கர்த்தரோடு நெருங்க விடாதபடி, கர்த்தருடைய சத்தத்தை கேட்க விடாதபடி, கர்த்தரோடு நெருங்க விடாதபடி, அவர் சொல்லுகிறதை கேட்க விடாதபடி, ஹல்லேலூயா, கீழ்ப்படிய விடாதபடிக்கு எது இன்றைக்கு தடையாக காணப்படுகிறது? ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குன்னா கழற்றி போட வேண்டியதை கழற்றி போடுங்க. ஆமென். கர்த்தரிடத்திலிருந்து ஏதாவது பெற்றுக்கொள்ளணும்னா, கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும்னா சில காரியங்களை விட வேண்டியதை விடுங்க, எடுக்க வேண்டியதை எடுங்க. ஒரு சாமுவேல் பாலனோடு கர்த்தர் பேசினார். ஒரு சின்ன பையன்கிட்ட ஒரு பெரிய ஆசாரியனுடைய காரியங்களை எல்லாம் கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுத்தார். அவன் சொல்லுறான், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. காலை வேளையில் எத்தனை பேர் ஆண்டவரே சொல்லுங்கப்பா, நீங்க சொல்லியதை நான் கேட்க போகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. அதே ஆறாவது அதிகாரம் யோசுவா ஆறு ரெண்டுல கர்த்தர் யோசுவாவை நோக்கி என்ன சொன்னார் தெரியுமா? இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். ஆமேன், ஹல்லேலூயா. ஒப்பு கொடுத்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில எரிகோ போன்ற போராட்டங்கள், பிரச்சனைகள், முன்னாக நிற்கிற பல உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற தடைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த ஒன்றாம் தேதி காலை வேளையிலே உங்கள் கையில் கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசிக்க முடிகிறதா? ஆமென். அதற்கு பின்னாடி தான் யோசுவா எரிகோவை சுற்றி வருகிறார். ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுத்தார், நான் ஒப்பு கொடுத்தேன். ஹல்லேலூயா. எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் எல்லாரையுமே. ஹல்லேலூயா. எந்த எந்த பெரிய மனுஷங்க உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறாங்களா? யுத்த வீரர்கள் எழும்பி நிற்கிறாங்களா? ஹல்லேலூயா. எரிகோ போன்ற கோட்டைகள் விரோதமாக எழும்பி முன்னாடி போக கடக்க முடியாதபடிக்கு முன்னாடி தடையாக இருக்கிறதா? கர்த்தர் இந்த காலை வேளையில உங்க கையில கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. நம்முடைய கண்கள் உயர பார்க்கட்டும். ஆமென். உயர உன்னதமான தேவனுடைய சமூகத்தை நோக்கி பார்க்கட்டும். ஹல்லேலூயா. கண்கள் ஏறெடுத்து பார்க்கட்டும். ஆமென். தூதன் முன்னாடி நிற்கிற அதுவரை பார்க்க முடியாது. யார் தேவ சமூகத்தில் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறீங்களோ உங்க கண்களுக்கு முன்பாக கர்த்தர் ஒரு தூதனை அனுப்புவார். எதெல்லாம் நம்ம இருக்கணுமோ, எதெல்லாம் விட்டு விட வேண்டுமோ அதையெல்லாம் விட்டுவிடவும் நான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று தேவ சமூகத்தில் ஒரு தீர்மானத்தோடு அர்ப்பணிங்க. கர்த்தர் பல எரிகோ கோட்டைகளை இந்த மாதத்திலே உங்கள் வாழ்க்கையிலே தகர்த்து சுதந்திரிக்க முடியாத, ஹல்லேலூயா, பார்க்க முடியாத, ஹல்லேலூயா, கிடைக்காத பல ஆசீர்வாதங்கள், நன்மைகளை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே தருவார். ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசிக்க முடிகிறதா? விசுவாசிக்கிற தெய்வ பிள்ளைகள் என்னோடு சேர்ந்து கண்களை மூடி ஜெபிப்போமா? பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கடந்த எட்டு மாதங்கள் எங்களை கண்மணி போல பாதுகாத்தீரப்பா. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் பாதுகாத்து ஆண்டவரை மட்டும் நடத்தின கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த ஒன்பதாம் மாதத்தின் முதல் நாளில் ஆண்டவரே, எங்கள் கண்கள் உம்மை நோக்கி பார்க்கட்டும். ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களுக்காக ஒரு தூதனை நீங்கள் அனுப்புங்க. எங்களால் கடக்க முடியாத சில பிரச்சனைகள், எரிகோ போன்ற கோட்டைகள் எங்களுக்கு முன்னாக இருக்கிறது தகப்பனே. ஆண்டவரே, இதை தகர்க்கக்கூடிய பலனை கிருபைகளை எங்களுக்கு தாங்க. ஆண்டவரே, எங்களுக்காக ஒரு தூதனை நீங்கள் அனுப்புங்க ஆண்டவரே. ஏசப்பா, எங்களிடத்தில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அதை செய்ய நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் விட வேண்டியதை விட ஆயத்தமாக இருக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, நீர் எதை செய்ய சொல்கிறீரோ அதை செய்யவும், விட வேண்டியதை விடவும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்யுங்கப்பா. பார்க்க முடியாத ஆசீர்வாதங்கள், கிடைக்காத நன்மைகள், எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் இந்த ஒன்பதாவது மாதத்திலே இதை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நீர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. எல்லா தடைகளையும் கர்த்தர் நிர்மூலம் பண்ணுவீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஒரு யோசுவாவை போல திட்ட மனதோடு கர்த்தாவே, ஹல்லேலூயா, தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்வீராக, ஒரு தூதரை அனுப்புவீராக. கண்களை ஏறிட்டு பார்க்கும்போது ஆண்டவரே ஒரு அற்புதத்தை காணட்டும் தகப்பனே. பரிசுத்தவான்கள் ஆண்டவரே கண்களை ஏறெடுத்து பார்த்த எல்லாரும் ஆசீர்வாதங்களை நன்மைகளை பார்த்திருக்கிறாங்க ஏசப்பா. அதே மாதிரி இதை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது தடைகள் நீங்கட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அவர்களுடைய கண்கள் காணட்டும், தரிசிக்கட்டும் ஆண்டவரே.
அப்போ ஒரு பெரிய ஆசீர்வாத நன்மையை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கட்டளையிடுவீராக. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.